ஆட்சி அதிகாரங்கள் தீர்மானிக்காது அழகு தீர்மானிக்காது செல்வம் தீர்மானிக்காது யாருக்கு சொர்க்கத்துடைய பூஞ்சோலை யாருக்கு நரகத்துடைய படுகொழி என்பதை அவர்களுடைய நல்லரங்கள் தான் தீர்மானிக்கும் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹுடைய முகமது சொல்லல்லாஹு அலிகம் அவர்கள் அறிவி அவர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய அதிதை அவர்கள் அறிவிக்கிறார்கள் خرجنا مع النبي صلى الله عليه وسلم في جنازة رجل من أنصار فانتهينا إلى القبر ولما يلحد فجلس رسول الله صلى الله عليه وسلم وجلسنا حوله وكأن على رؤوسنا الطير وفي يده عود ينكت في الأرض فرفع رأسه الله يسود محمد رسول الله صلى الله عليه وسلم أنصار يدور جنازة ويعدكم سيد சஹாபாக்கள் ஒரு ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் தலையிலே பறவைகள் உட்கார்ந்திருப்பதை போன்று சஹாபாக்கள் அமர்ந்திருந்தார்கள் அந்த சபையிலே அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லுல்லா வலை வசல்லம் தங்கள் இடத்திலே இருந்த ஒரு குச்சியை எடுத்து பூமியை அப்படியே சிந்தித்தவாறு நோண்டி கொண்டிருக்கிறார்கள் பூமியை ஒரு கோடு போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் தேய்த்து கொண்டே இருக்கிறார்கள் திடீரென பரப அரசு தங்களுடைய தலையை உயர்த்திச் சொன்னார்கள் ஃபகால இஸ் அரீதுபில்லா இமினா அஜாமில் கபூர் சுஹா அல்லாஹ் சுஹா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுடைய கபூருடைய வாழ்க்கைக்காக நீங்கள் பாவம் பண்ணிப்பை நீங்கள் பாதுகாப்பை தேடிக் இஸ் அரீதூபில்லாஹ் அல்லாஹ் விட அதனுடைய பாதுகாப்பை நீங்கள் தேடிக் கொள்ளுங்கள் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூதுல்லாஹ் கூறிவிட்டு மரண நேரத்திலே ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய காட்சிகளை கூறிவிட்டு அந்தபடியும் கொண்டு வரப்படும் பொழுது சொன்னார்கள் இரண்டு மலக்குகள் வருவார்கள் அவனை எழுந்து உட்கார வைப்பார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நான் சொல்லும் பொழுது யாரையோ இவர்கள் செய்வார்கள் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள் இது எனக்கும் உங்களுக்கும் நடக்க போகிற ஒரு செய்தி என்னுடைய நிலைமையும் உங்களுடைய நிலைமையும் இதில் ஏதாவது ஒரு நிலைமையாகத்தான் இருக்கும் அல்ல பாதுகாப்பானாக நல்ல மக்களோடு நம்மை கொண்டு போய் சேர்ப்பானாக கண்ணியவர்களே அல்லாஹ் அபுலால் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூல் சொல்லல்லாஹோலை சொல்லுகின்ற இந்த அதிகத்தை நமக்கும் பொருத்தி பாருங்கள் யாருக்கோ சொல்லுவதை போன்று நீங்கள் எண்ணிக்கொள்ளாதீர்கள் அவரை எழுந்து உட்கார வைப்பார்கள்

அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசூல்லா சொல்லல்லாஹோ அழகம் அதன் காரணமாகத்தான் சொன்னார்கள் மூன்று உறவுகள் இந்த உறவுகளில் எது சிறந்த உறவு என்பதை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் முதல் உறவு நீங்கள் மரணமான உடனேயே உங்களை விட்டு பிரிந்துவிடும் இரண்டாவது உறவு கபுரு வரை உங்களை சந்திக்க வரும் மூன்றாவது உறவு கபுருக்குள்ளும் உங்களை சந்தித்து பாதுகாக்க வரும் முதல் உறவு எது மரணமான உடனேயே பிரிந்து செல்வது எது எதற்காக இந்த உலக வாழ்க்கையை கழித்தோமோ எதற்கு இரவெல்லாம் பகலானதோ பகலெல்லாம் இரவானதோ எதற்கு காலை முதல் மாலை வரை உழைத்தோமோ எதற்கு குடும்பங்களை விட்டு ஊரை விட்டு வெளிநாடுகளிலே சென்று கஷ்டப்பட்டோமோ அந்த செல்வம் மரணமான உடனேயே பிரிந்துவிடும் சொத்து சுகம் பணம் பதவி பட்டம் கல்வி உலக வாழ்க்கையை கழித்த அத்துணை நேரங்களும் அல்லாவிற்காக கழித்த நேரங்களை தவிர மற்ற எல்லாம் இருந்து அவனை விட்டு பிரிந்து சென்றுவிடும் இரண்டாவது உறவு கபருவரை வரும் பாவப்பட்ட உறவினர்கள் என்ன செய்வார்கள் தந்தையாக இருந்தால் கபுருவரை வந்து அடக்கம் செய்து விட்டு மண்ணை எடுத்து போட்டுவிட்டு கொஞ்ச நேரம் நின்று அல்லாஹிடத்தில் பிரார்த்தனை செய்துவிட்டு திரும்பி விடுவார்கள் அடுத்து மூன்றாவது உறவை அது கபர் உள்ளே வரக்கூடியது ஒன்று அவர் செய்த நன்மையாக இருக்கலாம் அல்லது அவர் செய்த பாவமாக இருக்கலாம் இந்த ரெண்டு உறவு தான் கபூரிலே வரும் அல்லாஹுடைய தூதர் முகமது ரசூலுல்லா சொல்லாக வலைவர் செல்ல சொன்னார்கள் அந்த ஜனாதாவை மக்கள் பிரிந்து சென்றதற்கு பிறகு இரண்டு மலக்குகள் வந்து எழுந்து உட்கார வைத்து கேட்பார்கள் மன்ற பூக்க உன் இறைவன் யார் யார் உன் இறைவன் அப்படியே மனதம் செய்து விட்டு இதனுடைய இரவு முழுக்க பாடம் செய்து விட்டு ஒப்பித்து விடலாமா சாதாரண ஒரு கேள்வி அல்லாஹ் யார் உன் இறைவன் யார் என்று கேட்டால் இருபத்தி நாலு மணி நேரமும் சொல்கிறோம் அல்லாஹ் என்று அப்படி என்று அந்த நேரத்திலும் பதில் சொல்லி விடலாமா இல்லை இது சாதாரண கேள்வி அல்ல இது ஒரு சாதாரண ஒரு பதிலை சொல்லக்கூடிய கேள்வி அல்ல மன்றுக என்ற கேள்வி அல்லாஹ் யார் உன்னை படைத்தவன் யார் யாரை அழைத்தாய் பிரார்த்தனைகளே யாரின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்தாய் கஷ்டத்திலே யாரை அழைத்தாய் உறுதியிலே யாரை அழைத்தாய் மகிழ்ச்சியிலே யாரை அழைத்தாய் சந்தோஷத்திலே யாரை அழைத்தாய் நோயிலே யாரை அழைத்தாய் குழந்தைக்காக யாரை அழைத்தாய் அல்லாஹுவின் மீது வைக்க வேண்டிய நம்பிக்கையில் எந்த அளவு நம்பிக்கை வைத்திருந்தாய் அல்லாஹுவை பயப்படுவதில் எந்த அளவு பயப்பட்டாய் அல்லாஹுவை பயந்தாயா மனிதர்களை பயந்தாயா அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டாயா மனிதர்கள் மீது நம்பிக்கை கொண்டாயா அல்லாஹுவை ஆதரவு வைத்தாயா மனிதர்களை

என்னை படைத்த இறைவன் அல்லாஹ் என்னை பரிபாலித்தவன் அல்லாஹ் எனக்கு உணவளித்தவன் அல்லாஹ் என்னை காத்தவன் அல்லாஹ் என்னை ஆதரவு வைத்தவன் என நம்பிக்கை வைத்திருந்தது அவன் மீது நான் அழைத்தது நான் வணங்கியது வணக்க வழிபாடுகள் தன்மைகளையும் வகைகளையும் அவன் ஒருவனுக்கு மட்டும்தான் நான் செலுத்தி அவனுடைய வணக்க வழிபாட்டிலே வேறு யாரையும் கூட்டாக்காமல் சமமாக்காமல் இணையாக்காமல் சிறுக்கை கலக்காமல் அவன் ஒருவனை வணங்கினேன் இந்த தன்மைகளை ஏற்று இருந்தால் அவனுக்கு அந்த மொழி புரியவில்லை என்றாலும் அவனுக்கு கேட்கக்கூடிய வார்த்தை எதுவாக இருந்தாலும் கேட்டவுடன் பதில் வரும் என்னுடைய இறைவன் அல்ல அடித்து கேட்கப்படும் மார்க் மார்க்கம் நீ வந்த வழி எது எந்த வழிகளே வந்தாய் ஆம் நாங்கள் நாங்கள் எல்லோரும் முஸ்லிம்களாகத்தான் பிறந்தோம் இஸ்லாமை தான் பின்பற்றினோம் முஸ்லிம்களாகத்தான் வாழ்ந்தோம் அதனால் எளிதாக சொல்லிவிடலாம் இஸ்லாம் நான் வந்த வழி நான் பின்பற்றிய மார்க்கம் இஸ்லாம் என்று என்று முடியுமா இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது அமைக்கப்பட்டு இருக்கிறது இதில் முக்கியமான இரண்டாவது தூண் தொழுகை தொழுகையை மறந்து வாழ்ந்தால் கபூருடைய வாழ்க்கைகளை என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்ல வருவான் தொழுகையை புறக்கணித்துக் கொண்டிருந்தால் காலை பஜருடைய தொழுகையை மரணித்துக் கொண்டிருந்தால் பக்து தொழுகைகளை ஜமானத்தோடு பேணாமல் இருந்தால் அல்லாஹுவால் கடமையாக்கப்பட்ட வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடாகிய தவஹீ பிறகு அல்லாஹ் ரப்பல் அலமின் எதிர்பார்க்கக்கூடிய வணக்க வழிபாடுகளில் சிறந்த வணக்க வழிபாடு மூசா அலைகி செலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிறாள் என்ன அனல்லாஹ் லா இல்லாஹ இல்லாஹ் அமுது நீ வாத்மிஸ் சொலா மூசா என்னை மட்டுமே நீ வணங்கு எனக்கு மட்டுமே வணக்க வழிபாடுகளை செலுத்து என்னை வணங்கியதற்கு பிறகு வாத்மி சொலா என்னுடைய நினைவிற்காக தொழுகை நிலைநாட்டு என்று அல்லாஹ் அபுல் ஆலமின் எங்கெல்லாம் தொகை சொல்லும் பொழுது அல்லாஹூர் அபுல் ஆலமின் வழிபாடாகிய மறந்து வாழக்கூடிய சமூகம் தீனியில் இஸ்லாம் என்று பதில் கூறுமாருங்கள் கடமையானதுக்கு பிறகும் அஜ்ஜை நிறைவேற்றவில்லை என்றால் தீனில் இஸ்லாம் என்று பதில் வருமா கடமையான செல்வத்தை சம்பாதித்ததற்கு பிறகும் வருடம் பூர்த்தியானால் ஒவ்வொரு வருடமும் தங்களுடைய செல்வத்தில் இருந்து ஜக்காத்தை வெளியாக்கவில்லை என்றால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா ரமதான் மாதத்திலே வேண்டும் என்ற நோன்புகளை விட்டுக் கொண்டிருந்தால் தீனியல் இஸ்லாம் என்ற ஒரு பதில் வருமா கண்ணியற்றி கூறியவர்களே எது இஸ்லாம் பேரா இஸ்லாம் அப்துல் ரஹ்மான் அப்துல் பாசிதா இஸ்லாம் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ்வால் கடமையாக்கப்பட்ட கடமைகள் அல்லாஹுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்ட சுண்ணாக்கள் இது இஸ்லாம் இதை பின்பற்றி முழுமையாக உள்ளத்தாரும் மனதாலும் ஏற்று தங்களுடைய செயல்பாடுகளால் வெளிப்படுத்தி உண்மையான முஸ்லிமாக யார் இந்த பூமிகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை சேர்ப்பானாக அவர்கள் சொல்லுவார்கள் தீனியல் இஸ்லாம் என்னுடைய மார்க்கம் நான் வந்த வழி அல்லாஹ் இந்த பூமிகளை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த பூமியிலே குருந்தி கொண்ட இஸ்லாம் அவ்வளவுதான் அடுத்து கேட்கப்படும் ஃபையபுலு அ நிலகு மஹா தர்பஞ்சிலுள்ள தி குஃபிக்கும் ஃபயபுலு உங்களுக்கு அனுப்பப்பட்டாரை ஒரு தூதர் அவர் யார் அவரைப் பற்றி என்ன சொல்கிறீர்கள் அவர் எப்படிப்பட்டவர் முகம்மது ரசுல்லாஹ சொல்லல்லாஹ் வலைகிற செல்லும் அவர்களைப் பற்றிய ஒரு கேள்வி எல்லோருக்கும் தெரியுமே எங்களுடைய சூடு அல்லாவுடைய சூடுர்தான் மஹம்மது ரசூல்தான் மக்காவிலே பிறந்தார்கள் மதீனாவிலே இறந்தார்கள் என்று சாதாரணமாக சொல்லிவிடலாமா இல்லை கில்லிய சிக்கியவர்களே ஃபல்யா அரில்ல தீன யுகாலி ஃபுனா நான்கு யாரை அல்லாஹ் ரஹ்புதலமை எச்சரிக்கை செய்கிறானோ இவருடைய வழிமுறைக்கு மாற்றமாக நடந்துவிட்டால் மிகப்பெரிய குழப்பங்களும் சோதனைகளும் உங்களுக்கு ஏற்படும் என்று அல்லாஹ் ரகுலா அலமின் யாருடைய வழிமுறையை புறக்கணித்தால் அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் அலமின் தோல்வியை இழிமை கொடுப்பான் உமயூத் அல்லாஹ் அரசுலாஹ் ஃபக்கத் அஃபௌசன் அபூமா யார் அல்லாஹையும் அல்லாஹோடு சேர் சேர்ந்த தூதரையும் அஹம்மது ரசூலல்லாஹ் செல்லுல்லாஹ் வலையு செல்லும் அவர்களையும் பின்பற்றினால் மகத்தான வெற்றியை அவர் அதை அடைந்து விடுவார் என்று யாரை அல்லாஹ் ரமுலா அலவின் தூதராக அறிமுகப்படுத்துகின்றானோ அந்த தூதர் முகமது ரசூல்லா சொல்லல்லாஹு அலகி உடைய முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக இருந்தார்கள் முழு வாழ்க்கையும் தங்களுடைய வாழ்க்கையாக்கி தங்களுடைய சொல்லிலே தங்களுடைய செயல்பாடுகளிலே தங்களுடைய குணங்களிலே தங்களுடைய பழக்க வழக்கங்களிலே தங்களுடைய நடைமுறை வாழ்க்கையிலே தங்களுடைய வியாபாரத்திலே தங்களுடைய தொழிலிலே தங்களுடைய மனைவி இடத்திலே தங்களுடைய குழந்தைகளிடத்திலே தங்களுடைய குடும்பத்தார்களிடத்திலே யார் இந்த முகமது ரசூல்லா சொல்லல்லாக சொல்லமாக வாழ்ந்தார்களோ சாதாரண வார்த்தைகளில் நான் சொன்ன கண்ணியத்துக்குரியவர்களே அந்த உடைய வாழ்க்கையை தங்களுடைய வாழ்க்கையிலே உயிர்ப்பித்தார்களோ அவர்கள் சொல்லுவார்கள் அவர்கள் சொல்லுவார்கள் இவர்தான் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட ரசூல் الله أكبر عدت فيقولان له وما علمك فيقول قرأت كتاب الله آمنت به وصدقت فينادي في مناد في السماء وأنا ترد عليك أن صدق عبدي إن أديان أمي كورنان أن صدق عبدي إن ديان أمي كورنان فأفرشوه من الجنة அவனுக்கு அனுபவியுங்கள் சொர்க்கத்துடைய விரிப்பை அவனுக்கு நீங்கள் விரியுங்கள் சொர்க்கத்தின் வாசலை நீங்கள் திறந்து வையுங்கள் கபூர் விசாலமாகட்டும் அதற்கு பிறகு அவனுக்கு சொர்க்கத்திலிருந்து நறுமணம் வர தொடங்கும் பொழுது அளமின் நரகத்தை காட்டுவான் நரகம் காட்டப்படும் நரகத்துடைய காட்டப்படும் நரகத்திலே மனிதன் அனுபவிக்கக்கூடிய வேதனைகள் காட்டப்படும் நரகத்துடைய அவன் கண்களுக்கு முன்னால் காட்டப்படும் ஒன்று அல்லாஹுடைய சூதர் முகமது சொன்னார்கள் அந்த அறிவிப்புக்காக ஒவ்வொரு மனிதனுக்கும் நரகத்திலே ஒரு இடம் சொர்க்கத்திலே ஒரு இடம் அவன் நல்ல அமல்கள் செய்தால் அவனுக்கு சொர்க்கத்துடைய இடம் கன்ஃபார்ம் இது ரிஜெக்ட் செய்யப்படும் இது இல்லை என்றால் இங்கே கன்ஃபார்ம் ஆகும் அது ரிஜெக்ட் செய்யப்படும் இரண்டாவது அல்லாஹ் அவனுக்கு கொடுக்க இருக்கின்ற அருளை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் இதில் அல்லாஹ் அவனை பாதுகாத்து இருக்கின்றான் எந்த துன்பத்தில் இருந்து அவனை அல்லாஹ் காத்திருக்கின்றான் என்பதை அவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற காரணத்திற்காக நரகத்தை அல்லாஹ் ஊழலாலே திறந்து காட்டி மூடுவான் சுஹானல் அஹ் இல்லாமல் அடுத்து அவனுடைய அமல்கள் எல்லாம் அவனுக்கு முன்னால் உருவமாக காட்டப்படும் அப்போது சொல்லுவான் அக்கமிஸ் சாரா நம் கம் நௌமத்தில் ஆரூ ஒரு புதுமகன் தூங்குவது போல உறங்கு என்று சொன்னவுடன் சொல்லுவான் ஏன் உறக்கம் அக்கமிஸ் சாரா மறுமை ஏற்படுத்த கழிப்போதே ஏன் ஏதோ சில இன்மங்கள்தான் எனக்கு சொர்க்கத்தில் இருந்து கிடைக்கிறது முழு இன்பத்தையும் அனுபவிக்க வேண்டும் மறுமையை விரைவுபடுத்துங்கள் சொல்லுவார்கள் மனிதா அது எப்போதெல்லாம் உனக்கு கிடைக்காது நீ தூங்க அல்லாஹ் மறுமையை ஏற்படுத்துவார் அந்த மனிதன் தூங்குவதற்கு தயாராவார் மறுமை வரி அவனுக்கு உறக்கம் தான் அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை ஆக்குவானாக அதற்கு பிறகு அதற்கு பிறகு பாவம் செய்த ஆத்மாவாக இருந்தால் குற்றம் செய்த ஆத்மாவாக இருந்தால் பாவிய பாவங்களை பாவிகளுடைய உயிரை கைப்பற்றக்கூடிய மலக்குகள் உயிரை கைப்பற்றி வானத்திற்கு கொண்டு சென்று தூக்கி எறியப்பட்ட அந்த உயிர் மறுபடியும் பூமிக்கு கொண்டு வரப்படும் கபற விசாரணைக்காக வைக்கப்படும் அந்த காலடி சத்தத்தை கேட்டு முடிந்ததற்கு பிறகு அவர்களையும் எழுப்பி உட்கார வைக்கப்படும் கேட்பார்கள் மன்ற இறைவன் யார் அல்லாஹுவை ஏற்றுக் அல்லாஹுவை ரப்பாக இந்த பூமியிலே தெரிந்து கொண்டிருந்தாலும் யாதல் அதிலே உறுதியாக இருந்து இல்லாமல் அல்லாவிற்கு செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளை அல்ல அல்லாத அவர்களுக்கு செய்தார்களோ அல்லாஹுவை அழைத்து பிரார்த்திக்காமல் யார் அல்லாஹுடைய நல்லடியார்களை தர்காக்களிலே சென்று அழைத்து பிரார்த்தித்தார்களோ யார் அல்லாஹ்வின் மீது முழுமையான நம்பிக்கை வைக்காமல் அல்லாஹ் விடத்திலே தங்களுடைய தேவைகளை கேட்டு முறையிடாமல் அல்லாஹுடைய நல்ல அடியாகிற தேவைகளை கேட்டு முறையிட்டார்களோ அவர்கள் அல்லாஹ் ஓய் அல்லாஹ் வேண்டி தெரிஞ்சிருந்தாலும் அந்த தன்மைகளை அல்லாஹுக்கும் மட்டுமே சமமாக்காம அல்லாஹுக்கும் மட்டுமே தூய்மையாக்காத காரணத்தால் ஹா ல அதிர் என்ன கேட்கிறீர்கள் என்ன கதை பற்றிய ஞான நிலை என்று சொல்லுவார்கள் அல்லாஹ் அல்லா பாதுகாப்பான அதற்கு பிறகு கேட்கப்படும் உமா எது மார்க்கம் எது இஸ்லாம் எது எது உன்னுடைய வழி முஸ்லீமாக இருந்தாலும் சரி பேரளவில் முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி நாவால் கூறியிருந்தாலும் வாழ்க்கையில் இல்லை என்றால் அல்லாஹுடைய வணக்க வழிபாடுகள் வாழ்க்கையில் இல்லை என்றால் குறிப்பாக அல்லாவால் கடமையாக்கப்பட்ட ஐந்து கடமைகள் அவர்களுடைய வாழ்க்கையிலே செயல்பாடாக இல்லை என்றால் எனக்கு தெரியாது அதை பற்றிய இல்லை மூன்றாவதாக கேட்கப்படும் இந்த மனிதரை பற்றி என்ன சொல்கிறாய் அல்லாஹுடைய தூதர் முகம்மதுல்லா சொல்லல்லாஹு ஒலியம் அவர்களை தூதராக ஏற்றிருந்தாலும் சரி அதிரி பின்பற்றவில்லை என்றால் எனக்கு தெரியாது இதை பற்றிய ஞானம் எனக்கு இல்லை என்று சொல்லிவிடுவார்கள் அவ்வளவுதான் வானத்தில் இருந்து அழைப்பு வரும்

அதனுடைய ஜுவாலைகள் அவனை எரித்து கொண்டிருக்கும் கபு அவனை நெருக்கிக் கொண்டிருக்கும் இரண்டு விழா எலும்புகளும் சேர்ந்து விடும் அளவிற்கு அந்த கபூருடைய நெருக்கம் அவனை தொடர்ந்து கொண்டிருக்கும் அல்ல எப்போது நாடுகிறானோ அதுவரை அல்லது மறுமை நாள் வரை பாதுகாப்பான சம்பட்டுகளை கொண்டு மலக்குகள் அவனை அடித்துக் கொண்டே இருப்பார்கள் அவனுக்கு அந்த வேதனையை கொடுப்பதற்கு முன்னதாக சொர்க்கத்தை அல்ல திறந்து காட்டுவார் சொற்கான் அல்லா அல்லாவுடைய சோதனையை பார் சொர்க்கம் திறந்து காட்டப்படும் இங்கே பார் சொர்க்கத்துடைய இன்பங்களை பார்த்து ரசிப்பான் சொல்லப்படும் இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது இங்கே உனக்கு ஒரு இடம் இருந்தது ஆனால் இதுக்கு இதற்கு நீ தகுதியானவன் அல்ல நீ போக வேண்டிய இடம் அடுத்து வரப்போகிறது என்று சொர்க்கத்தை மூடி நரகத்தில் செலுத்தப்படும் ரசித்து பாருங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள் அது காட்டவில்லை என்றால் கூட அந்த வேதனை அனுபவிப்பது அதுவும் சிரமம்தான் அதை இருந்து வேதித்தால் வேதனை செய்தால் இப்படி இருந்திருக்கும் அவனுக்கு துழாதவன் எப்படி துடித்திருப்பான் நோன்புயிக்காதவன் எப்படி துடித்திருப்பான் கடமையான இதற்கு பிறகும் சக்காத்தை வெளியாக்காவன் எப்படி துடித்திருப்பான் ஹஜ்ஜை நிறைவேற்றாதவன் எப்படி துடித்திருப்பான் அல்லாஹவுடைய வணக்க வழிபாடுகளை புறக்கணித்தவன் எப்படி துடித்து இருப்பான் அல்லாஹ் ஹலாலாத்திய சம்பாதித்தை சம்பாத்தியத்தை சம்பாதிக்காமல் வட்டியிலே அல்லாஹால் தடுக்கப்பட்ட முறைகளிலே சம்பாதித்தவன் எப்படி துடித்து இருப்பான் அதை விட்டிருந்து அங்கே சென்றிருக்கலாமே எவ்வளவு தூக்கத்தில் இருந்தாலும் எழுந்து தொழுது இருக்கலாமே எவ்வளவு நோயிலே கஷ்டத்திலே சிரமத்திலே இருந்தாலும் பள்ளியிலே அதான் சொல்லப்பட்ட பிறகு பள்ளிக்கு சென்றிருக்கலாமே என்ற ஆசை வராதா முடியுமா ஆயிரம் முறை எழுந்து சென்று அல்லாஹ் இடத்திலே அனுமதி கேட்டாலும் நடக்குமா ஆயிரம் முறை அல்லஹே சுபா நல்லா சுபா நல்லா என்று புகழ்ந்தாலும் அல்லாஹுடைய இரக்கம் வருமா ஆயிரம் முறை செய்த பாவங்களுக்காக அல்லாவிடத்திலே தோபா செய்து மன்றாடினாலும் முடியுமா முடியாது அவ்வளவுதான் கவுருடைய வேதனை அன்றில் இருந்தவனுக்கு தொடக்கமாகும்